எந்த இடத்துல உனக்கு கொள்கை இருக்குது? ஆரிய எதிர்ப்பு, ஆரிய ராஜாஜி துணை இல்லாம திமுக அரியணையில ஏறிச்சு. நீ என்ன வீரமிக்கான் மக்கள் ஆரிய எதிர்ப்பு? ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனின் பேரன் இந்த திருட்டு திராவிட படையை கடக்க எவ்வளவு நேரம் ஆயிரும் நினைக்கிறீங்க? இது ஒரு கூட்டம். முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்ந்து நூத்தம்பது பேரை கூட்ட முடியல. நீ என் ஒத்த மகனை எதிர்த்து மொத்த பேரும் திரண்டு நின்றுட்டு இருக்க. நீன்னு என் தலைவனை எதிர்த்து இருபது நாடு சேர்ந்து சண்டை போட்ட. இத்தனை கட்சியை கூட்டிகிட்டு என்ன ஒத்த பயலை எதிர்த்து நிக்க முடியல உன்னால. கேட்கறது கேள்விக்கு பதில் சொல்லு. ஆரிய எதிர்ப்பு தானே. பிரசாந்த் கிஷோர் பாண்டே யாரு? பீகாரிய பிராமணன். அவனையும் கூட்டி வந்த. இங்க எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான். இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறிவாளி ரங்கராஜ் பாண்டே. அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெற்கது வடக்குது, எத்தனை ஆறு இருக்கு, ஏரி இருக்கு, குளம் இருக்கு, எத்தனை சமூகம் இருக்கு, எதுவும் தெரியாது. ஆனா பாண்டேக்கு தெரியும். தெற்கு வடக்குல முக்கு முடு கூட தெரியும். நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சு வேலை செய்ய பார்ப்போம். இப்ப ராபின் சர்மான்னு ஒருத்தனை கூட்டி வந்த, அவன் யாரு? சூத்திரனா இல்ல சத்திரியனா இல்ல வைசியனா? யார் அவன்? நீ சொல்ற சோகால்டு ஆரியன் பிராமணன் தானே? அந்த ராபின் சிங் சர்மாவுக்கு பதிலா எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கார், ஹரிஹர ராஜ சர்மா, ஐயா எச் ராஜா. அவர் பேர் அறிஞர். அவருக்கு tamil தெரியும், tamil இலக்கியம் தெரியும், பாண்டேக்கும் தெரியும். அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாரு. அடிச்ச அடியில செவில் திரும்பி எஸ் வி சேகர் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க. நீ நீ என்ன நிமிட்டுக்கிற? எஸ் வி சேகர் அப்பாவுக்கு எதுக்கு பேர் வைக்கிற? எதுக்கு வைக்கிற அந்த பேரை தெருவுக்கு? வா, tamil இலக்கியத்தை இந்த ஆவணத்தை சேர்த்து வச்ச எங்க தாத்தா இருக்கான், tamil தாத்தா உவே சாமிநாதையர் பேரை வை. தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளின் குரு ஒருத்தர் ஆசான் சூரியநாராயண சாஸ்திரிங்கிற தன் பேரை பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றி வச்ச பெருந்தகை, அவர் பேரை வை. tamil இலக்கிய உலகில் பெரும் பாய்ச்சல் ஏற்படுத்தி எங்க பாட்டை ஒருத்தர் இருக்கான் பாரதி, அவன் பேரை வை. எதுக்கு எஸ் வி சேகர் அப்பா பேர் வைக்கிறீங்க? நீங்க சொன்னதை நிறைவேற்றிட்டேன், நான் சொல்றதை நிறைவேற்றி கொடுங்க. என்ன சொன்னீங்க? தேர்தலில் உங்களுக்கு ஓட்டு கேட்க, அவர் ஓட்டு கேட்டா அவர் வாழ்ற தெருவில் இருக்கிற பிராமணன் கூட உங்களுக்கு போட மாட்டான். என்ன உளவுத்துறை வச்சிருக்கிறீங்க? அதிகாரிகளை மாத்துங்க, நல்ல சர்வே எடுத்து தர சொல்லுங்க.
உங்களுக்கு ஆலோசகரா எச் ராஜாவும் ரங்கராஜ் பாண்டே இருக்காங்களா?
எனக்கு எதுக்கு நிறைய இருக்கு, எனக்கு தேவையில்லை. எனக்கு காது வலி வலிஞ்சுக்கிட்டு இருக்கு. இருக்கிற மூளையை செயல்படுத்த நேரம் இல்லை, காலம் இல்லை. நீங்க பாட்டு ஏதாவது பேச்சுக்காதி.
ஆனா ஆனா பெரியார் பத்தி பெரியார் பத்தி பேசுறது வந்து எதிர்ப்பு வந்து பெரியாரா சீமானா தான் இருக்கணும்.
எனக்கு எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? நானே பெரிய ஸ்ட்ராட்டஜி.
பெரியாரா ஆஹ், பிரபாகரனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
பெரியார் நீங்க திராவிட குறியீடா நிறுத்துறீங்க. நாங்க எங்க தலைவன் வந்து tamil தேசியத்தின் எழுச்சி, அதனுடைய முகம் முகவரி பேர் பெரும் அடையாளமா நாங்க பாக்குறோம். நீங்க தமிழை சனியன் காட்டுமிராண்டி மொழிங்கிறீங்க. எங்க தலைவனுக்கு tamil உயிர், முகம், முகவரி, அடையாளம் எல்லாம் ரெண்டு தான் எதிர் எதிர் கோட்பாடு. திராவிடத்தின் குறியீடு பெரியார், tamil தேசியத்தின் பெருங்குறியீடு பிரபாகரன். அப்ப ரெண்டு தானே மோதணும் தம்பி.
இல்ல, அதுதான் அவங்க கேக்குறாங்க.
இல்ல, அதான் ஆண்டன் பாலசிங்கம் அவருடைய புத்தகத்துல திராவிட புலிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது வந்து அவரு
ஆஹ் அப்படின்றப்ப அந்த கோட்பாடு, அவர் சொன்ன கோட்பாடுக்கும் நீங்க சொல்லக்கூடிய கோட்பாடுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. அப்ப திராவிட ஈழம் கேட்க வேண்டியதானே, ஏன் tamil ஈழம்னு வந்து வருது?
அது நீங்க தான் சொல்லணும்.
நீங்க உங்க வசதிக்கு பேசிக்காதீங்க. திராவிட ஈழம் திராவிடம்
இல்ல, ஆண்டன் ஆண்டன் பாலசிங்கத்தோட புத்தகத்துல திராவிட புலிகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தலன்னு சொல்றீங்களா?
யாரு? எங்க அண்ணன் எழுதியிருக்கிறாரா? அப்படி எழுதியிருக்கிறாரா? எந்த இடத்துல எழுதியிருக்கிறாரு? நீ யாரா பேசிக்காத. இப்ப அடிச்ச அடியில ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்புல எஃகுல அவர்கள் செய்திருக்கார்கள். ஏன் அங்க திராவிடம் போகல? ஏன் போகல? ஏன் போகல? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தொன்ம tamil இரும்பை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திராவிட தூரு பிடிச்சிருந்தது. தொடச்சு tamil தேசியம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. குறுக்க குறுக்க ஓடிக்கிட்டு இருக்க கூடாது. புரியுதா?
கேள்வி அவர் ஆண்டன் பாலசிங்கம் உங்களுக்கு தெரியுமே, தெரியுமேன்றதுக்காக கேட்கிறேன்.
திராவிட திராவிட புலிகள், திராவிட புலிகள் என்று எந்த இடத்துல?
அதெல்லாம் சொல்லியிருக்காரா இல்லையா அப்படின்னு தான் கேட்கிறேன்.
திராவிட புலிகள், திராவிட புலிகள் என்று சொல்ல வேண்டியது எந்த இடத்துல திராவிட புலிகள்? நாங்க கேட்டது திராவிட ஈழமா தனித்தமிழ் ஈழமா? எதையாவது பேசிக்க, துணைக்கு எங்கேயாவது தோண்டி எடுத்துட்டு வராத. நான் நேருக்கு நேரம் நிக்கிறேன் பேசு. நான் தமிழனா திராவிடனா? உங்ககிட்ட கேட்கிறேன், நாங்கள் தமிழர்களா திராவிடர்? tamil, தமிழர், தமிழர் அரசு என்று பேசுவது என்பதே திராவிட எழுச்சிக்கு எதிரானதுன்றார் ஐயா பெரியார். tamil, தமிழர், தமிழர் அரசு என்று பேசுவது திராவிட எழுச்சிக்கு எதிர்னா, இந்த திராவிட வேற பக்கம் இருக்காரு, தமிழர் வேற பக்கம் இருக்காரு. இருக்கிறாரா இல்லையா? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லணும். tamil தமிழை அழிய விடக்கூடாது, தமிழை காப்பாற்ற வேண்டும், தமிழுக்காக உழைக்க வேண்டும், தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்ற பேசுற கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று ஐயா பெரியார் சொல்றார். இந்த மற்றவர்கள் யாரு? நாங்க தமிழர்கள். என் மொழி அழிந்து விடக்கூடாது, என் மொழி சிதைந்து விடக்கூடாது, அதை காப்பாற்றணும், அதுக்காக உழைக்கணும், அதுக்காக உயிரை கொடுத்தேனும் போராடணும்னு எண்ணூறு பேருக்கு மேல போராடி செத்துருக்கான் என் முன்னவர்கள். அவன் மொழி போற மறவரா இருக்கான். அப்ப இந்த கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். மற்ற மக்கள்னா இந்த மற்ற மக்கள் யாரு? அப்ப திராவிட இந்த மற்ற மக்கள் தனியா இருக்கான்ல, இருக்கானா இல்லையா? நான் கேட்கறது கேள்வி நீங்க கேட்டா நான் கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்க, நீங்க கேட்டா மட்டும் நான் சொல்லணுமா? நீங்க என்ன தலைமை ஆசிரியரா? நீங்க கேள்வி கேட்டு பதில் சொல்லு, நான் கேட்கறதுக்கு ஒரு பதில் சொல்லு.